Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆனால் அதை பார்க்கணுன்னா நீங்கள் வந்து கூர்ந்து கவனிக்கணும். ஸோ அதாவது நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சோர்ஸில், அதாவது வழக்கம் போல் டபிள்யூ டபிள்யூ அப்டேட்டை போடுறதுக்காக நான் நியூஸை தேடிட்டு இருந்தேன். ஸோ அதில் ஒரு விஷயம் கண்ணில் மாட்டிச்சு. ஸோ அதை நான் ஒரு ஏஐயில் போட்டு கேட்டேன். ஸோ தாறுமாறாக இருக்குது. ஆனால் அதை அதாவது நான் சொல்ல போகிறது இல்லை. ஸோ நான் இன்ட்ரொடியூசிங்கும் கடைசியில் நீங்கள் ஒன்று நடுவில் பார்க்க போறீங்க. அதுக்கடுத்து அதுக்கான ஒரு விளக்கத்தை நான் எண்டில் தான் கொடுப்பேன். ஸோ அது முழுக்க ஒரு ஏஐ வாய்ஸ் தான். ஸோ அதனால் அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சாதான் புரியும். சுத்த தமிழில் தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். அதாவது அதோட அவுட்லைனை நான் சொல்லிடுறேன். ஸோ அதாவது இப்போ நம்ம கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸும் டீம் அப் பண்ணி பிளட் லைனில் இருக்கிறாங்களா, ஸோ அதுக்கான ஒரு விரிவாக்கம், ஸோ அந்த ஒரு ஸ்டோரி லைன், ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ரோமன் கூட அவர் சேர்ந்தார். ஸோ அதுக்கு முன்னுக்கு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதாவது நம்ம அந்த உதாரணமாக சொல்லணும்னா, ஸோ இது மொத்தமே ஒரு நாடகமாக இருக்குமா? ரோமன் ரெயின்ஸ் வந்து இன்னும் ஃபேஸ் டர்ன் பண்ணல. ஸோ அவர் இன்னும் ஹீலாக தான் இருக்கிறாரு. கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா ஏமாற்ற போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பேக்கேஜில் இருக்குது. ஸோ ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும். அதோட அவுட்லைன் என்னன்னா, கோடி இப்போ டபிள்யூ டபிள்யூ நிறைய விதமான ஸ்டோரி லைன்ஸை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே பண்ணதை தான் ரீக்ரியேட் பண்ணி ரீமிக்ஸ் பண்ணி போடுறாங்க. ஸோ அதேமாரி இந்த ஸ்டோரி லைனுமே ஸோ ஒரு சின்ன க்ளூ மூலயமா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அந்த காலகட்டத்தில் கோடி ரோட்ஸோட அப்பா டஸ்டின் ரோட்ஸு வந்து ஒரு நம்ம ரோமன் ரெயின்ஸ் மாரி ரொம்ப நாளாக வந்து ஒரு ரெஸ்லர் கூட பார்த்தீங்கன்னா கூட்டணி பண்ணி ரெசல் பண்ணியிருக்கிறாரு. அதாவது அவர் கூட்டணி பண்ணது வேற யாரும் இல்லை, அதுக்கு முன்னே இப்போ நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ரோமன் கூட ரெண்டு ரெசல் முன்னே எல்லாம் ஃபைட் பண்ணியிருக்கிறாருல. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவரு கோடி ரோட்ஸோட அப்பா டஸ்டின் ரோட்ஸை ரொம்ப ஃபியூட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஸோ இதே மாரி நம்ம ரோமன் ரெயின்ஸ் கூட இப்போ கோடி டீம் அப் பண்ண மாதிரி அவர் கூட டீம் அப் பண்ணி சில வருஷங்களுக்கு விளையாடி இருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த பகை பல அவங்களுக்கான பழைய பகையை ஞாபகம் வச்சு டஸ்டின் ரோட்ஸை பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க துரோகம் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கோடியோட நிலமை வருமா? ஏன்னா அதே மாதிரி தான் நடக்குது. ஃபஸ்ட்டு கோடியும் இவங்களாம் சண்டை போட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோடியும் ரோமனும் சேர்ந்துருக்குறாங்க. அப்போ அவர் அப்பாய்க்கு வந்த நிலமை வந்து கோடிக்கு வருமா? ரோமன் ரெயின்ஸ் வந்து ட்ராப் பண்ணியிருக்கிறாரா, ஒரு ட்ராப் ஒரு பொறி வச்சு கோடியை பிடிச்சிருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை எதுவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது ஏஐ வீடியோங்கிறதுனால கொஞ்சம் புரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி கவனிச்சாதான் உங்களுக்கு புரியும். ஸோ அவங்க என்ன மாதிரி சொல்ல வராங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் தெளிவாக கேளுங்க. ஸோ நான் அவங்க சொல்லி முடிச்சதுக்கப்புறமா லேட்டராக அதுக்கான ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் நான் கொடுத்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ அதை பார்க்குறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஸோ அதுக்கு முன்னால் புதுசாக நம்ம சேனலுக்கு பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், தாறுமாறாக இருக்கும். ஸோ லிட்ரலாக நான் என்ன இந்த வீடியோவில் என்ன இருக்குதுங்கிறத நீங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும்.
பிளட் என்ற இடத்தில் இரத்தக்கோட்டு பொறிக்குள் நுழைகிறாரா? கேஜ்சைட் சீட்ஸால் வெளியிடப்பட்டது. அமெரிக்கன் நைட்மேர், ஓடிசி மற்றும் the Bloodline at Bad Blood ஆகியவற்றால் கவனமாக போடப்பட்ட பொறிக்குள் நுழைந்து, கடந்த கால துரோகங்களை எதிரொலித்து, அவர்களின் தற்போதைய போட்டியில் ஒரு சினிமா திருப்பத்திற்கு களம் அமைக்கிறது. எழுத்தாளர் மாயா ஏஞ்சலோவின் புகழ்பெற்ற மேற்கோளை ஒருவர் நம்பினால், யாராவது அவர்கள் யார் என்பதை யாராவது அவர்கள் யார் என்பதை காட்டும்போது, அவர்களை முதல் முறையாக நம்புங்கள். கடந்த வெள்ளிக்கிழமை ரோமன் ரெயின்ஸின் செய்தி மிகவும் அழகாக இருந்தது. ஸ்மாக்டவுனின் நிகழ்வான எபிசோடில் சம்மர்ஸ்லாமில் திரும்பிய பிறகு முதல் முறையாக டபிள்யூ டபிள்யூ இ யூனிவர்ஸில் ரெயின்ஸ் உரையாற்றினார். ரசிகர்களிடம், நான் யாரையும் குழப்ப விரும்பவில்லை. சில விஷயங்கள் மாறுகின்றன, ஆனால் நான் அல்ல. பார்வையாளர்கள் சத்தமாக ஓடிசி என்று முழக்கமிடும்போது, அசல் பழங்குடி தலைவர் அவரது ஈட்டிகள் மற்றும் சூப்பர்மேன் சோலோ சிகோவா மற்றும் பிளட்லைன் ஆகியோருக்கு குத்தியதால், இன்னும் விளையாட்டில் மிகவும் அழுக்கான வீரர் என்று ரசிகர்களுக்கு அந்த வரி ஒரு சமிக்ஞையாக இருக்கலாம். மேலும் கோடி ரோட்ஸ் மிகவும் தாமதமாகிவிடுவதற்கு முன்பு அதை தேர்ந்தெடுப்பது புத்திசாலித்தனமாக இருக்கலாம் என்பது உண்மையாக இருக்கலாம். ஒருமுறை ரோட்ஸ், எப்போதும் ரோட்ஸ். கோடி ரோட்ஸ், ரோமன் ரெயின்ஸ் மற்றும் தி பிளட்லைன் ஆகியவற்றைக் கொண்ட தற்போதைய கதைக்களம் கடந்த கால நிகழ்வுகளை ஈர்க்கும் ஒரு பழக்கமான காற்றை கொண்டுள்ளது. மிகவும் குறிப்பிடத்தக்க இணையான ஒன்று கோடியின் தந்தை டஸ்டி ரோட்ஸ் ஒருமுறை முன்னாள் போட்டியாளரால் அமைக்கப்பட்ட இதேபோன்ற வலையில் விழுந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் பிற்பகுதியில் டஸ்டி ஓலே ஆண்டர்சனுடன் கடுமையான பகையில் இருந்தார். இது ஒருபோதும் முடிவடையாது. ஆனால் விரைவில் ஆண்டர்சன் ரசிகர்களின் விருப்பமானார். ஒரு வருடத்திற்கு அவர் டஸ்டியின் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் நம்பிக்கையை பெற்றார். இருவரையும் எஃகு கூண்டு போட்டியில் இணைவதற்கு வழிவகுத்தார். அப்போதுதான் தான் ஏமாற்றப்பட்டதை டஸ்டி உணர்ந்தார். ஆண்டர்சன் கொலையாளிகள் மற்றும் சிறப்பு நடுவர்கள் இவான் மற்றும் ஜீன் ஆண்டர்சன் ஆகியோருடன் சேர்ந்து டஸ்டியை ஆன் செய்தார். இதனால் அவருக்கு இரத்தக்களரி குழப்பம் ஏற்பட்டது. டஸ்டி மற்றும் ஆண்டர்சனை போலன்றி கோடி ரோட்ஸ் மற்றும் ரோமன் ரெயின்ஸ் ஒரு வருட கால கட்டமைப்பை கொண்டிருக்கவில்லை. இதில் ஆட்சியில் வியத்தகு மாற்றம் ஏற்பட்டது. ஆனால் தி பிளட்லைனுடனான ஒவ்வொரு மனிதனின் பிரச்சினைகளும் அவர்களின் கூட்டணியை நம்பத்தகுந்ததாக ஆக்கியுள்ளது. துரதிர்ஷ்டவசமாக இந்த ரெசில்மேனியா போட்டியாளர்களிடையே ஒரு கனவு குழுவை பற்றிய ரசிகர்களின் உற்சாகம் உண்மையில் என்ன நடக்கிறது என்பதிலிருந்து அவர்களை குருடாக்கலாம்.
ஸ்மாக்டவுனில் பேட் பிளட்டில் சோலோ சிகோவா மற்றும் ஜேக்கப் ஃபாட்டுவுக்கு எதிராக ரீன்ஸுடன் அணிசேர முதலில் கோடி மறுத்துவிட்டார். பின்னர் ரீன்ஸ் தனக்கு கோடியின் உதவி தேவையில்லை என்று கூறினார். ஆனால் தள்ளும் போது அதை நிராகரிக்கவில்லை. கோடி மனம் மாறி ஒப்பந்தத்திற்கு அழைப்பு விடுத்த பிறகு ரீன்ஸ் அதை ஒப்படைத்தார். மேலும் கோடி தயக்கமின்றி கையெழுத்திட்டார். இது கொஞ்சம் கசக்கக்கூடும். மேலோட்டமாக பார்த்தால் ரீன்ஸ்க்கும் சோலோ சிகோவாவுக்கும் இடையில் நடந்தவற்றிற்கு பிறகு கோடி ரோட்ஸை Roman Reigns ஆன் செய்வது வெகுவாக தெரிகிறது. ரெசில்மேனியா எக்ஸ்எல் இல் ரோட்ஸிடம் மறுக்கப்படாத டபிள்யூ டபிள்யூ இ சாம்பியன்ஷிப்பை ரீன்ஸ் இழந்த பிறகு சிகோவா தி பிளட்லைனின் கட்டுப்பாட்டை கைப்பற்றினார். புதிய உறுப்பினர்களைச் சேர்த்து உலா ஃப்ளாவை தயாரித்தார். பழங்குடியின தலைவர் என்ற உரிமையை இறுதி செய்தார். சம்மர்ஸ்லாமில் ரீன்ஸ் தனது பழிவாங்கலை பெற்றார். மறுக்கப்படாத டபிள்யூ டபிள்யூ இ பட்டத்திற்கான ரோட்ஸுடன் சிகோவா போட்டியிட்டார். அப்போதிருந்து இரு தரப்பினரும் தோன்றிய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சிகோவா மற்றும் அவரது இராணுவத்தை ரீன்ஸ் எதிர்கொண்டார். ஆனால் சில நேரங்களில் விஷயங்கள் எப்போதும் தோன்றும்படி இருக்காது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டில் ரிக் ஃபிளேர் தனது சிறந்த நண்பரும் நீண்ட கால நான்கு குதிரை வீரர்களான ஆர்ன் ஆண்டர்சனுடன் கடுமையான பகையில் ஈடுபட்டார். அவர்களின் போட்டியின் போது ஆண்டர்சன் பிரையன் பில்மேனுடன் இணைந்தார். மேலும் நேச்சர் பாய் தனது போட்டியாளரான ஸ்டிங்கின் உதவியை பெறும் வரை இருவரும் ஃபிளேரின் பக்கத்தில் முள்ளாக மாறினர். அந்த ஆண்டு டபிள்யூ சி டபிள்யூ ஹாலோவீன் ஹாவோக்கில் ஸ்டிங் மற்றும் ஃபிளேர் ஃபிளேரின் எதிரிகளை எதிர்கொள்வார்கள். ஆனால் போட்டியின் போது பிளேயர் ஸ்டிங்கை காட்டிக் கொடுத்தார். அவர் ஆண்டர்சன் மற்றும் பில்மேனுடன் இணைந்தார். மேலும் அவர்கள் ஒன்றாக ஸ்டிங்கை அடித்து நொறுக்கினர். இது குதிரை வீரர்களை சீர்திருத்துவதற்கும் ஃபிளேரின் பழைய விரோதியை துன்புறுத்துவதற்கும் நன்கு திட்டமிடப்பட்ட திட்டமாக மாறியது. ரெசில்மேனியாவில் ரோட்ஸுக்கு மறுக்க முடியாத பட்டத்தை இழந்த பிறகு ஒரு பாத்திரத்தின் நிலைப்பாட்டில் ரோட்ஸை தண்டிக்கவும் சித்திரவதை செய்யவும் மற்றும் இறுதியில் ரோட்ஸை அகற்றவும் ஒரு கொடூரமான சதி தீட்டப்பட்டது என்பதை புரிந்துகொள்வது கடினம் அல்ல. ரெசில்மேனியாவிற்கு பிறகு ரீன்ஸ் ஆன் the SmackDown சார்பாக தி வைஸ்மேன் பால் ஹெய்மன் தோல்வியை மனதார ஏற்றுக்கொண்டதில் இது தொடங்கியது. சிகோவாவை பழங்குடியின தலைவராக ஒப்புக்கொள்ள மறுத்த பிறகு ஹெய்மான் தி பிளட்லைனில் இருந்து கொடூரமான அடியை எடுத்தபோது சிகோவா அவருக்கு உலா ஃப்ளாவை வழங்கியதைத் தொடர்ந்து விஷயங்கள் அதிகரித்தன.
அன்று இரவு ஹேமன் ஒரு முக்கிய கேள்வியை கேட்டார். சிகோவா உலா ஃப்ளாவை எங்கிருந்து பெற்றார்? சிகோவா ரீன்ஸின் புனிதமான சமோவான் நெக்லஸை எப்படி பெற்றார் என்பது விளக்கப்படவில்லை. சிகோவாவும் அவரது குழுவினரும் ஹேமனை ஒரு மேஜை வழியாக வைத்து மருத்துவமனைக்கு அனுப்பியதால் அது விரைவில் மறக்கப்பட்டது. ரெயின்ஸின் பொது உரையின் போது கூட சிகோவா எப்படி உலா ஃப்ளாவை பெற்றார் என்பது பற்றிய விவரங்களை அவர் தெரிவிக்கவில்லை. கடந்த வெள்ளிக்கிழமை ஸ்மாக்டவுனில் அவர் வழங்கியதெல்லாம், என்னிடம் என் குடும்பத்தின் உலா ஃப்ளா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் பழங்குடியின தலைவர். நீங்கள் பார்க்கிறீர்கள், நான் அசல் பழங்குடியின தலைவர் மட்டுமல்ல, நான் மட்டுமே பழங்குடியின தலைவர். ஆக்கம் எஸ் ரேசர் விளக்குவது போல் எளிமையான விளக்கம் பொதுவாக சிறந்தது. இந்த வழக்கில் ரோட்ஸை ஏமாற்றி அவரை ஒரு வலையில் சிக்க வைப்பதற்கான அவர்களின் மோசமான சதித்திட்டத்திற்கு நம்பகத்தன்மையை சேர்க்க ரீன்ஸ் சிகோவாவுக்கு உலா ஃப்ளாவை வழங்கினார் என்பது எளிமையான விளக்கம். ஹேமன் தாங்கிய அடிகளால் அது மேலும் மேம்பட்டது. அடுத்து என்ன? டபிள்யூ டபிள்யூ இ இந்த திசையில் நகர்கிறது என்று வைத்துக்கொண்டால் அடுத்தது என்ன என்பதுதான் அடுத்த தர்க்கரீதியான கேள்வி. கடந்த வாரம் டபிள்யூ டபிள்யூ இ ஆனது சர்வைவர் தொடருக்கான போஸ்டரை வெளியிட்டது. இதில் முக்கியமாக ரீன்ஸ் மற்றும் ரோட்ஸ் நெருக்கமாக இடம்பெற்றுள்ளது. ஒரு சாம்பியன்ஷிப் மறுபோட்டி மற்றொரு இரத்த கோட்டு உள்நாட்டுப் போர் அல்ல, டபிள்யூ டபிள்யூ இ இன் வீழ்ச்சி கிளாசிக் தலைப்புச் செய்தியாக அமைக்கப்பட்டுள்ளது. அப்படி இருக்க வேண்டுமானால் அடுத்த ஆண்டு மல்யுத்த மேனியா தொடர்பாக மற்றொரு கேள்விகள் எழுகின்றன. ஷோகேஸ் ஆஃப் the இம்மார்டல்ஸின் இந்த ஆண்டு பதிப்பிற்கு பிறகு ரோட்ஸ் இறுதியில் the Rock for the undisputed சாம்பியன்ஷிப்பை எதிர்கொள்வார் என்று கிண்டல் செய்யப்பட்டது. ரீன்ஸ் ரோட்ஸை இரட்டிப்பாக்கி அவரது தலைப்பை பெறுகிறார் என்று வைத்துக் கொண்டால் டபிள்யூ டபிள்யூ இயின் பிரம்மாண்டமான பிரமாண்டத்திற்காக லாஸ் வேகாஸில் ராக், ரீன்ஸ் மற்றும் ரோட்ஸ் என்ன செய்வார்கள் என்று ஒருவர் ஆச்சரியப்படுகிறார். ரோட்ஸ் the final பாஸை எதிர்கொள்வதை ரசிகர்கள் இன்னும் பார்க்க முடியுமா? ரீன்ஸ் மற்றும் தி ராக் இடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட கனவு போட்டிக்கு என்ன நடக்கும்? இறுதியில் அக்டோபர் ஐந்தாம் தேதி பேட் பிளட்டில் என்ன நடந்தாலும் அது அடுத்த ஆண்டு டபிள்யூ டபிள்யூ இ திட்டமிட்டுள்ளவற்றின் விளைவாக இருக்கலாம். ஆனால் அது தோன்றுவது போல் கோடி ரோட்ஸ் தனது தந்தையின் அடிச்சுவடுகளை பின்பற்றி இருக்கலாம், நம்பிக்கையால் கண்மூடித்தனமாக மற்றும் பிரபுக்களால் தூண்டப்பட்டு ஒரு பழைய எதிரியால் மட்டுமே காட்டிக் கொடுக்கப்படுவார். எந்த நல்ல செயலும் தண்டிக்கப்படாமல் போவதில்லை என்று சொல்வது போல் ரோட்ஸ் கடினமான வழியை கற்றுக்கொள்ளலாம்.
ஸோ இப்போ வீடியோ பார்த்தீங்களா? ஸோ பாதி பேர்த்துக்கு நல்லா புரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு புரிஞ்சிருக்காது. ஸோ அது நீங்கள் மறுபடியும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் புரியாதவங்க திரும்ப பார்த்துவாங்க. ஸோ அதில் இது என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, இந்த கதை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல நடந்திருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் நடந்திருக்கு. ஸோ அப்போ ஒரு ரோமன் ரெயின்ஸும் ஒரு கோடியும் இருந்தால் எப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்கு. ஸோ அதாவது நம்ம ட டஸ்டின் ரோட்ஸுக்கும் இன்னொரு ரெஸ்லருக்கும் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ கொஞ்ச நாள் ஃபியூடு நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா மறுபடியும் சேர்ந்துருக்குறாங்க. சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய மேட்சஸும் இதேமாரி விளையாடி இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஸோ அந்த ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா ஸோ இவன் நம்மளுக்கு பழைய ஒரு எதிரிங்கிறத முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் பார்த்து அவனை காட்டி குடிச்சான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு ஸ்டோரி நடக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் மத்தியில், அதாவது இந்த சோர்ஸ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆனால் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஸோ ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது. மீதி தொண்ணூறு சதவீதம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் நடக்க போகுது. ஸோ அப்போ ஏன் ப்ரோ இந்த மாதிரி காய்ச்சி போட்டிருக்க பத்து பர்சன்டேஜ்னாலும் ஸோ மேபி ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன் பண்ணணும்னு முடிவு பண்ணாங்கன்னா ஸோ இப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அன்னைக்கு நம்ம சேனலில் இந்த ஒரு விஷயத்த நம்ம பேசியிருந்தோம்னா ஸோ நடக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிப்பா இந்த ப்ரோ சொல்லியிருந்தாரு, ஸோ ஒரு இப்படி நடந்திருக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரி இந்த ஸ்டோரி லைன் ஆல்ரெடி நடந்திருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா ஸோ இது ஏன்டா இப்படி பண்ணாங்கன்னு குழம்புவீங்க. அதுக்காக தான் நான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ க்ரியேட் பண்ணது. ஸோ அதனால் மேபி பார்த்தீங்கன்னா ரோமான் பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்கலாம். ஸோ அதாவது அந்த ஊலாஃபலம் மேட்டரில் இருந்தே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க, கோடி நம்ம ரோமன் கையில் புனிதமாக பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு ஊலாஃபாலா வந்து எப்படி நம்ம சோலோ கிட்ட வந்துச்சு? ஆல்ரெடி பால் ஹேமான் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாரு, இது ரோமன் இருந்தது எப்படி உனக்கு வந்துச்சுன்னு. ஆனால் அதுக்கு எந்த ஒரு வழக்கமாக கொடுக்காம நம்ம பால் ஹேமனை காலி பண்ணி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சாங்க. அன்னையோட பால் ஹேமன் போனவர் தான். ஸோ லிட்ரலாக அது பார்த்திங்கன்னா இன்ன வரைக்குமே அது ஒரு தெரியாத ஒரு புதிராகவே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரோமன் ரெயின்ஸ் ஃபஸ்ட்டு டைமாக ஸ்பீச் கொடுக்க நேரம் என்கிட்ட ஊலாஃபால இருந்தாலும் இல்லைனாலும் நான் தான் ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். இப்படி பார்த்தீங்கன்னா மறைமுகமாகவும் இந்த மாதிரி நடக்குது. ஸோ மேபி நடக்குதாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ அப்போ என்ன ப்ரோ இதுனா இந்த பேட் பிளட் பேப்பரி தான் ஒரு அச்சானியாக இருக்க போது அந்த ரசல்மேனியாக்காக. அதாவது இந்த மாதிரி ஏதோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன் பண்ணுறாங்க அப்படின்னா அது இந்த பேட் பிளட்லேயே தெரிஞ்சிடும். ரசல்மேனியாக்கு மேட்சுக்கான ஒரு இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பேட் பிளட்ல இது நடக்க போகுது. உங்களுக்கு புரியுற மாரி சொல்கிறாங்கன்னா இந்த பேட் பிளட்ல என்ன நடக்க போகுதோ ஸோ அதன் பேஸ் படி தான் பார்த்தீங்கன்னா இந்த ரசல்மேனியாக்கான ஃபியூடை எடுத்துகிட்டு போக போகிறாங்க. ஸோ சர்வைவர் சீரிஸ் எல்லாமே அதோ அதிலிருந்து தான் கிரியேட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது உங்களுக்கு புரியாத மாதிரி சொல்லலாம்னா ரோமன் ரெயின்ஸை தோ நம்ம கோடி தோக்கடிச்சார்ல, ஸோ அந்த ஒரு கோவத்தை மைண்ட் செட்டில் வச்சுக்கிட்டு தான் நம்ம ரோமன் ரெயின்ஸ் அவரை பழி வாங்குறதுக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மாஸ்டர் பிளான், ஒரு பெரிய சதியை பார்த்திங்கன்னா தீட்டி அந்த அவரோட ஊலாஃபாலே கொடுத்து கொஞ்ச நாள் நம்ம சோலோக்கிட்ட பார்த்திங்கன்னா நீ ட்ரைபல் சீஃபாக இரு, அவனை ஏமாற்றி இந்த மாதிரி ஒரு வலையை போட்டு அவனை பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறி கொண்ட ஒரு ஹீல் டர்னில் தான் இப்போ நம்ம ரோமன் பண்ணுறது மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பத்து பர்சன்டேஜ்னா. இது கன்ஃபார்மாக இப்படி தான் நடக்கும்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரி சோர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி லைன் நடந்திருக்கு. ஸோ மேபி இது நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான ஒரு க ஒரு மெயின் சின்ன விஷயம் அந்த ஊலாஃபாலை தான். ஊலாஃபாலை எப்படி சோலாக்கிட்ட வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ பார்ப்போம், டபிள்யூ டபிள்யூ எந்த மாதிரி டிசிஷன் டர்ன் பண்ணுறாங்கன்னு தெரிலல்ல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ பார்ப்போம்.